So next question பாருங்க. Root ten plus root twenty five plus root one nought eight plus root one fifty four plus root two twenty five இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின்ல இதுக்கான SIMPLIFICATION வேல்யூ என்ன, அதாவது சுருக்கிய வடிவம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா இதுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான். சரிங்களா? ஸோ இதுல நம்ம நார்மலா எப்படி சம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ஷார்ட்கட் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ டென் பிளஸ் ரூட் இருபத்தஞ்சு பிளஸ் ரூட் நூத்தி எட்டு பிளஸ் ரூட் அம் நூத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ இதுக்கப்புறம் இந்த ரூட் இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு இருக்கு பாத்தீங்களா, இதை எப்படி எழுதலாம்? பதினஞ்சோட ஸ்கொயர்னு எழுதலாம். சரிங்களா? அதுல அந்த ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆயிடும், அதனால பதினஞ்சு மட்டும் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்க, நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பத்து பிளஸ் ரூட் இருபத்தஞ்சு பிளஸ் ரூட் நூத்தி எட்டு பிளஸ் பாருங்க, இது ரெண்டுத்தையும் கூட்டினா நூத்தி அறுபத்தி ஒன்பதா, அதாவது one sixty nine root thirteen வருமா அதுக்கு? ஸோ ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு ரூட் எடுத்தா தேர்ட்டீன். ஸோ நான் டைரக்டா தேர்ட்டீன் அப்படின்னு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? So next step root ten plus root twenty five plus இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க. ஒன் not எயிட்டும் தேர்ட்டீனும் ஆட் பண்ணா ரூட் ஒன் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு வரும். ஸோ இதுக்கு ரூட் எடுத்தா பதினொன்னு. சரிங்களா? அப்ப அந்த ரூட் அப்படியே எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், பதினொன்னுன்னு போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன ஆகும், ரூட் டென்னு பிளஸ் இது ஆட் பண்ணா இருபத்தஞ்சையும் பதினொன்னையும் ஆட் பண்ணா முப்பத்தி ஆறு. சரிங்களா? அதுக்கு ரூட் எடுத்தா என்ன வரும், பத்து பிளஸ் ரூட் முப்பத்தாறுக்கான ஆன்சர் ஆறு. ஓகேங்களா? ஸோ பத்தையும் ஆறையும் கூட்டினா ரூட் பதினாறுன்னு வரும். அதுக்கு ரூட் எடுத்தா நாலு. ஸோ ஆன்சர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நாலு. சார் இவ்வளோ பெரிய சம் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இவ்வளோலாம் வேணாங்க. டென் பிளஸ் இதுதானே ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. ஸோ பத்து பிளஸ் பத்துக்கு அப்புறம் வர ஸ்கொயர் நம்பர் எது? எது? பதினாறு. அதுக்கு ரூட் எடுத்தா நாலு. அவ்வளோதான் ஆன்சர். சரிங்களா? ஸோ ஷார்ட்கட் புரியுதான்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் பாக்குறீங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் பக்கத்துல பிளஸ் இருக்குன்னு பாக்குறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பருக்கு அப்புறம் வர ஸ்கொயர் நம்பர் எது அப்படின்னு பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் நம்பருக்கு அப்புறம் வர ஸ்கொயர் நம்பரு சிக்ஸ்டீன் தான். சரியா? சிக்ஸ்டீனுக்கு ரூட் எடுத்தா நாலு. அடுத்த கேள்வி என்ன தெரியுமா கேட்பீங்க, பத்து மைனஸ் சார் முன்ன வருது சார், அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? பத்து மைனஸ் அப்படின்னா என்ன அர்த்தம், இதுக்கு முன்ன வர ஸ்கொயர் நம்பர் என்ன? பத்துக்கு முன்ன வர ஸ்கொயர் நம்பர் என்ன? ஒன்பது. அதுக்கு ரூட் எடுத்தா மூணு.
சரிங்களா? ஸ்கொயர் நம்பர் தான் என்னன்னு தெரியும்ல. ஒன் ஒன் சார் ஒன்னு, two two are four, three three are nine, four four are sixteen. So பாருங்க, பத்துன்ற வேல்யூ இங்க வரும் ஒன்பதுக்கும் பதினாறுக்கும் நடுவில். சரிங்களா? ஸோ அதனால தான் நான் என்ன பண்றேன், மைனஸ் வந்தா ஒன்பதை எடுத்துக்கிறேன், பிளஸ் வந்தா பதினாறு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கம் போவோமா? பாருங்க, இருநூத்தி ஐம்பத்தாறு zero power zero point one six into sixteen power zero point one eight, இதுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இங்க டூ ஃபைவ் சிக்ஸ் இதுதான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த டூ ஃபைவ் சிக்ஸ் எப்படி எழுதலாம்? சிக்ஸ்டீனோட ஸ்கொயர்னு எழுதலாம். சரிங்களா? பதினாறு ஸ்கொயர் தானே இருநூத்தி ஐம்பத்தாறு, அதுக்கு பவர் ஜீரோ புள்ளி ஒன்னு ஆறு இன்ட்டு பதினாறு பவர் ஜீரோ புள்ளி ஒன்னு எட்டு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணலாம், இந்த பதினாறு அப்படியே இருக்கட்டும், இந்த டூவையும் ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸையும் மல்டிப்ளை பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஃபார்முலா இருக்கு, A power m into n equal to A power mn. சரிங்களா? ஸோ அது பிரகாரம் ஜீரோ ஜீரோ புள்ளி ஒன்னு ஆறையும் ரெண்டையும் பெருக்குனா ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, ஜீரோல இருக்கிறதுனால ஜீரோ புள்ளி மூணு ரெண்டுன்னு வருது, இன்ட்டு பதினாறு பவர் ஜீரோ புள்ளி ஒன்னு எட்டு. ஓகேவா? என்னால இங்கேயே ஆன்சர் போட முடியும் அப்படின்னா என்ன பண்ணீங்க, பேசஸ் ஆர் ஈக்குவல் அப்படின்னா பவர்ஸ் வேர் ஆட் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படி எடுத்தீங்கன்னா என்ன வரும்னா sixteen power zero point five zero அப்படின்னு வரும். சரிங்களா? பாருங்களேன், முப்பத்தி ரெண்டையும் பதினெட்டையும் கூட்டினா ஐம்பது, ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோன்னு வரும். பதினாறுக்கு பவர் என்ன வருது, இது அரை, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்றது அரை. சரிங்களா? அதாவது ஒன் பை டூ, அரைனா ஒன் பை டூ தானே. இத ரூட் சிக்ஸ்டீன் சொல்லலாம். சரிங்களா? சிக்ஸ்டீன் பவர் ஒன் பை டூவை ரூட் சிக்ஸ்டீன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரூட் சிக்ஸ்டீனுக்கான ஆன்சர் நாலு. இது ஒரு டைப்பு. சரிங்களா? இந்த மெத்தட்ல போட்டீங்கன்னா இங்கேயோட ஆன்சர் முடிஞ்சிரும். இல்ல சார் எனக்கு அது தெரியாது அப்படின்ற பட்சத்துல நெக்ஸ்ட் ஸ்டெப் போவோம். பதினாறு எப்படி எதுவும் நாலு ஸ்கொயர்னு எதுவுமா, பவர் ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு இன்ட்டு இந்த பதினாறையும் நாலு ஸ்கொயரு ஜீரோ புள்ளி ஒன்னு எட்டு. ஓகேவா? ஸோ நாலு பவர் இந்த ரெண்டையும் ஜீரோ புள்ளி மூணு ரெண்டையும் பெருக்குனா ஜீரோ புள்ளி ஆறு நாலு இன்ட்டு நாலு பவர் ரெண்டையும் ஜீரோ புள்ளி ஒன்னு எட்டையும் பெருக்குனா ஜீரோ புள்ளி மூணு ஆறு. ஓகேவா? இப்ப பாருங்க, அதிமானம் சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். The bases are equalனா when the powers were add. சரிங்களா? ஸோ பவர்ஸை ஆட் பண்ணீங்க, zero point six four plus zero point three six.
அப்போ நாலு பவர் ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோன்னு வரும். கரெக்ட் தானே? அறுபத்தி நாலையும் முப்பத்தாறையும் கூட்டினா ஒன்று. சரிங்களா? அதாவது நூறுன்னு வரும். இங்க பாயிண்ட்ல இருக்கிறதுனால ஒன்றுன்னு வரும். சரிங்களா? நாலு பவர் ஒன்று, அதுக்கான மதிப்பு நாலு. சரிங்களா? இதை தான் நான் இங்கேயும் சொன்னேன். ஓகேவா? இது டைரக்டா வரும். இது அடுத்த ஸ்டெப்பு போயிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? பாருங்க, root of one plus twenty five divided by one forty four equal to one plus x by twelve அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் இதை அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. நூத்தி நாற்பத்தி நாலு ஒன்னால பெருக்குனா நூத்தி நாற்பத்தி நாலு தான், பிளஸ் இருபத்தி அஞ்சு டிவைடட் பை நூத்தி நாற்பத்தி நாலு, எல்சிஎம் எத்தாச்சு, equal to one plus x by பன்னெண்டு. சரிங்களா? ஸோ மேல இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா ஒன் சிக்ஸ்டி நைனா நூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு வரும். கீழே நூத்தி நாற்பத்தி நாலு equal to one plus x by பன்னெண்டு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு ரூட் எடுத்தா தேர்ட்டீன், ஒன் ஃபார்ட்டி ஃபோருக்கு ரூட் எடுத்தா twelve equal to one plus x by பன்னெண்டு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் நான் என்ன பண்றேன், இந்த பிளஸ் ஒன்னு எனக்கு வேணாம், அதனால நான் இந்த சைடு எடுத்து வந்துடுறேன். ஸோ அப்போ என்ன ஆகும், பதிமூணு பை பன்னெண்டு மைனஸ் ஒன்னு ஈக்குவல் டு எக்ஸ் பை பன்னெண்டு. சரிங்களா? ஸோ இந்த பன்னெண்டை இங்க இருக்கிற ஒன்னால பெருக்குனா பதிமூணு அப்படியே தான் இருக்கும். ஓர் பன்னெண்டு பன்னெண்டு டிவைடட் பை பன்னெண்டு ஈக்குவல் டு எக்ஸ் பை பன்னெண்டு. ஸோ பாருங்க, இந்த பன்னெண்டுக்கு இந்த பன்னெண்டு கேன்சல், இங்க தான் இதை கேன்சல் பண்ணணும், இங்க இருக்கும்போது அடிக்கக்கூடாது. சரிங்களா? எல்சிஎம் எடுத்துட்ட பிறகுதான் நம்ம என்ன பண்ணோம், கேன்சல் பண்ணணும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு பதிமூணுல பன்னெண்டு போச்சுன்னா மீதி ஒன்று. ஸோ இந்த சம்முக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்று. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? பாருங்க, இந்த கொஸ்டின்ல ரெண்டு power x plus thirteen equal to four power x plus two, இதுக்குல எக்ஸுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு பவர் எக்ஸ் பிளஸ் பதிமூணு ஈக்குவல் டு இந்த நாலை ரெண்டு ஸ்கொயர்னு எழுதலாம், பவர் எக்ஸ் பிளஸ் ரெண்டு. ஸோ ரெண்டு power x plus thirteen equal to ரெண்டு இன்ட்டு ரெண்டையும் எக்ஸையும் பெருக்குனா ரெண்டு எக்ஸ், ரெண்டையும் இந்த ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு ரெண்டு நாலு. ஸோ பேசஸ் ஆர் ஈக்குவல் அப்படின்னா பவர்ஸும் ஈக்குவலா இருக்கும். சரிங்களா? அப்போ பவர்ஸ் ஈக்குவலா இருந்தா என்ன வரும், ரெண்டு எக்ஸ் பிளஸ் நாலுன்னு வருமா? ஸோ கீழே இருக்கிற ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஓகேங்களா? ஸோ எக்ஸ்லாம் நான் ஒரு சைடு எடுத்துன்னு வரேன், நம்பர்லாம் ஒரு சைடு எடுத்துன்னு வரேன். ஸோ அப்போ என்ன ஆகும், ரெண்டு எக்ஸ் மைனஸ் இந்த எக்ஸ் அந்த சைடு போனா மைனஸ் எக்ஸ் ஆகும். அதே போல பதிமூணு மைனஸ் நாலு பாருங்க, ரெண்டு எக்ஸ்ல ஒரு எக்ஸ் போச்சுன்னா எக்ஸ், பதிமூணுல நாலு கழிச்சா ஒன்பது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்பது அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் ரூட் தொள்ளாயிரம் பிளஸ் ரூட் நூத்தி நாற்பத்தி நாலு டிவைடட் பை நூத்தி நாற்பத்தி நாலு ம் minus root sixteen divided by cube root of eight plus ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான மதிப்பு என்ன? ரூட் நைன் ஹண்ட்ரடுக்கான மதிப்பு முப்பது. சரிங்களா? பாருங்களேன், ஒன்பதுக்கு ரூட் எடுத்தா மூணுங்க, ரெண்டு ஜீரோக்கு ரூட் எடுத்தா ஒரு ஜீரோ. சரியா? பிளஸ் ரூட் நூத்தி நாற்பத்தி நாலுக்கான மதிப்பு பன்னெண்டு, பன்னெண்டு பன்னெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு இல்ல, ஸோ அதனால பன்னெண்டு. கீழேவும் அதே பன்னெண்டு தான் வரப்போகுது. சரிங்களா? இன்னொரு விஷயம் தெரியணும், இதுல எதுவுமே கொடுக்கல சார், ரூட்ல அப்படியே கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல அப்படின்னா இது ஸ்கொயர் ரூட்டு. சரிங்களா? பவர் அங்க ரெண்டு இருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? ஸோ மைனஸ் இங்க பாருங்க ரூட் சிக்ஸ்டீன் கொடுத்துருக்காங்க. அப்ப இது ஸ்கொயர் ரூட்டுன்றனால நாலுன்னு வரும். நாலு ஸ்கொயர் தானே பதினாறு, அதனால. ஆனா இங்க பாருங்க கியூப் ரூட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த நம்பரை மூணு முறை பெருக்குனா எனக்கு எட்டு வரும். கியூப் ரூட்னா தானே, எந்த நம்பரை மூணு முறை பெருக்குனா எனக்கு எட்டு வரும்னு பாத்தீங்கன்னா ரெண்டை தான். கரெக்ட் தானே? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. ஸோ பிளஸ் ரெண்டு. ஓகேவா? ஸோ இப்போ மேல இங்க இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா நாற்பத்தி ரெண்டு பை பன்னெண்டு மைனஸ் நாலு பை ரெண்டு பிளஸ் ரெண்டு. சரிங்களா? ஸோ இது கேன்சல் பண்ணா ஓர் ரெண்டு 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 நாலு. சரியா? ஸோ இங்க பாருங்க, பிளஸ் ரெண்டுக்கு மைனஸ் ரெண்டு கேன்சல். ஸோ இருக்கிறது எனக்கு என்னது? நாற்பத்தி ரெண்டு பை பன்னெண்டு மட்டும்தான். சரிங்களா? இதை நான் கேன்சல் பண்ணிட்டேன். கேன்சல் பண்ணா எனக்கு மைனஸ் ரெண்டு வந்தது, மைனஸ் ரெண்டும் பிளஸ் ரெண்டும் அதிசயம். சரிங்களா? அப்ப இருக்கிறது நாற்பத்தி ரெண்டு பை பன்னெண்டு தான். இதையும் கேன்சல் பண்ணுவோம். ரெண்டாவது வாய்ப்பாடுல வச்சா இது இருபத்தோரு முறை, இது ஆறு முறை. ஸோ ஆன்சர் என்னது? இருபத்தி ஒன்னு பை ஆறு. ஓகேங்களா? இருபத்தி ஒன்னு பை ஆறு அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி அஞ்சு divided by x plus three divided by x plus five ஓட whole square divided by x square minus nine. இது எல்லாமே கொஸ்டின் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபை SIMPLIFICATION பண்ணி சொல்லுங்க அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ எல்லாமே ஒரு டைப்பு. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தஞ்சு அஞ்சு ஸ்கொயர்னு எழுதலாம். எக்ஸ் பிளஸ் த்ரீ அப்படியே வச்சுங்க. இந்த டிவைட்ல இருக்கும்போது நம்மளால சம் போட முடியாது. அதனால நான் என்ன பண்றேன், மல்டிப்ளிகேஷனா மாத்திக்கிறேன். சரிங்க சார், மல்டிப்ளிகேஷனா மாத்தினா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு சைடு அப்படியே வச்சுங்க, அப்படியே எழுதிக்கிட்டேன். இந்த சைடு அப்படியே தலைக்கீழா மாத்திங்க.
தலைக்கீழா மாத்திக்கிட்டீங்கன்னா மல்டிப்ளிகேஷன்ல ஆயிடும். சரிங்களா? ஸோ வகுத்தல்ல இருக்கிறது பெருக்கலா மாத்தணும்னா என்ன செய்யணும்? அந்த சைடு, அதாவது ஒரு சைடை தலைகீழா மாத்தணும். அது பெஸ்ட்டு. இந்த ரெண்டாவது சைடை மாத்திங்க. சரிங்களா? அந்த வகுத்தலுக்கு அப்புறம் இருக்கு பாத்தியா, அந்த நம்பருங்களை தலைகீழா மாத்திங்க. So x square minus five square எப்படி எழுதலாம்? X plus five into x minus ஃபைவ்னு எழுதலாம். Divide by x plus three into x square minus nine இருக்கிறத எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் த்ரீ ஸ்கொயர்னு எழுதலாம். அதாவது எக்ஸ் பிளஸ் த்ரீ ஒரு முறை, எக்ஸ் மைனஸ் த்ரீ ஒரு முறை. இப்போதான் ஃபார்முலாஸ்லாம் பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ அப்போ x plus three into x minus three divided by x plus ஃபைவோட whole square. சரிங்களா? இதுல எது எது கேன்சல் ஆகும்? பிளஸ்ல இருக்கிறதுனால மேலையும் கீழேயும் அப்படியே அடிங்க. X plus three x plus three cancel, x plus ஃபைவ்க்கு ஒரு எக்ஸ் பிளஸ் ஃபைவ் கேன்சல். ஓகேங்களா? அப்ப மேல என்ன வந்திருக்கு? X minus five x minus three டிவைட்ல X plus five. So இவ்வளோதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? X power m divided by x power n power m plus n, x power n divided by x power l power n plus l, x power l divided by x power m power l plus m. இதுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒண்ணுமே இல்லைங்க. எக்ஸ் பவர் பவர் எம், இந்த எக்ஸ் பவர் என் மேல வரணும்னா எக்ஸ் பவர் மைனஸ் என்னன்னு ஆயிடும், பவர் எம் பிளஸ் என். ஓகேவா? அதே போல எக்ஸ் பவர் என், இந்த எக்ஸ் பவர் எல் மேல வரணும்னா மைனஸ் எல்லுன்னு ஆயிடும், power n plus l. X power l இந்த எம் வந்து மேல வந்தோம்னா மைனஸ் எம்னு ஆயிடும், பவர் எல் பிளஸ் எம். சரிங்களா? ஸோ இதுல பேசஸ் ஆர் ஈக்குவல்னா பவர்ஸ் என்ன பண்ணிக்கணும்? அப்படியே எழுதிக்கணும் ஆட் பண்ணி. சரிங்களா? பேசஸ் ஆர் ஈக்குவலு, இங்க மல்டிப்ளே இருக்கு. ஸோ பவர்ஸ் வேற ஆடு, பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ்ன்றதால நான் மைனஸ்ல அப்படியே எழுதிக்கிறேன், பவர் எம் பிளஸ் என். இங்க x power n minus l power n plus l. So அதே போல x power l minus m power l plus m. So இது ஏற்கனவே பார்த்த அதே formula, a power m power n equal to a power mn. சரிங்களா? அது பிரகாரம் இது எழுதுனா என்ன ஆகும்? எக்ஸ் பவர், இது பாருங்களேன், எம் மைனஸ் என், இது எம் பிளஸ் என், ரெண்டுமே மல்டிப்ளேல இருக்கு. அப்ப என்ன ஃபார்முலா ஆகும்? எம் ஸ்கொயர் மைனஸ் என் ஸ்கொயர்னு வருமா? சரிங்களா? M square minus n square, ஏன்னா a square plus b square, sorry a square minus b square equal to a plus b into a minus b. So அந்த ஃபார்முலா பிரகாரம். அதே போல x x power n minus l N square minus L square அப்படின்னு சொல்லிட்டு மாறும். ஓகேவா? அதே போல இது இது என்ன ஆகும்? X power L square minus M square அப்படின்னு சேஞ்ச் ஆகும். ஏன்னா L plus M L minus M. ஓகேவா? ஸோ இப்போ பேசஸ் ஆர் ஈக்குவலா? பேசஸ் ஆர் ஈக்குவல், எல்லாத்துலயுமே எக்ஸ் கீழே பொதுவா இருக்கு. சரியா? அப்ப பவர்ஸ் என்ன ஆகும்? அப்படியே கூட்டுவோமா? பவர்ஸ் வேற ஆட் தானே. M square minus N square plus N square minus L square plus L square plus sorry மைனஸா, so L square minus N square. பாருங்க, எம் ஸ்கொயருக்கு எம் ஸ்கொயர் கேன்சல், என் ஸ்கொயருக்கு என் ஸ்கொயர் கேன்சல், எல் ஸ்கொயருக்கு L square cancel. So power தான் வந்து எல்லாமே கேன்சல் ஆயிருக்கு. அப்ப எக்ஸ் பவர் மேல ஜீரோ. சரியா? X power zero, anything power zero ஒன்னு. சரிங்களா? எனிதிங் பவர் ஜீரோ வந்து என்னது? ஒன்னு. அப்ப இந்த கொஸ்டினுக்கான மதிப்பு வந்து என்னது? ஒன்னு. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? So one minus one by three, one minus one by four etcetera one minus one by hundred. இந்த கொஸ்டினுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதை அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. ஒரு மூணு மூணு, மூணுல ஒன்றை கழிச்சா ரெண்டு பை மூணு பெருக்கல், ஒரு நாலு நாலு, நாலுல ஒன்றை கழிச்சா மூணு பை நாலு பெருக்கல், இதே போகுமா? கடைசியில ஒரு நூறு நூறு, நூறுல ஒன்றை கழிச்சா தொண்ணூத்தி ஒன்பது பை நூறு. புரியுதுங்களா? சோ இப்ப இந்த மூணுக்கு இந்த மூணு கேன்சல், இந்த நாலுக்கு இங்க ஒரு நாலு வரும், அதாவது நாலு பை அஞ்சுன்னு வந்திருக்கும், அந்த நாலு கேன்சல் ஆயிருக்கும். ஓகேவா? அதே போலதான் இங்க தொண்ணூத்தி ஒன்பதுக்கு இங்க தொண்ணூத்தி எட்டுன்னு வந்திருக்குமா? தொண்ணூத்தி ஒன்பதுக்கு இந்த தொண்ணூத்தி ஒன்பது கேன்சல் ஆயிருக்கும். ஓகேவா? அப்ப மேல என்ன மீந்திருக்கும்? மேல ரெண்டு மட்டும்தான் இருக்கும், கீழே நூறு மட்டும்தான் இருக்கும். இந்த ரெண்டையும் அந்த கடைசியில இருக்கிற நூறையும் மட்டும்தான் எடுத்துப்பேன், மீதி எல்லாமே கேன்சல் ஆகும். இந்த அஞ்சுக்கு இங்க ஒரு அஞ்சு வரும், அதே மாதிரி இங்க தொண்ணூத்தி எட்டுக்கு இங்க தொண்ணூத்தி எட்டு வரும். சரியா? சோ பாருங்க, ஓர் ஒன் ஒன்னு சாரி ஓர் ரெண்டு ரெண்டு, ஐம்பது ரெண்டு நூறு. அப்போ ஒன்னு பை ஐம்பது அப்படின்றதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரிங்களா? சோ இத இன்னொரு மெத்தட்லயும் போடலாம். ட்ரிக் ஒன்று இருக்கு. என்ன சார் ட்ரிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபார்முலால மைனஸ் வந்திருக்கான்னு பாக்குறீங்க. மைனஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஃபார்முலால மைனஸ் வந்திருக்கான்னு பாக்குறீங்க, மைனஸ் வந்திருக்கு. அப்படி மைனஸ் வந்தா ஒரு சின்ன ஃபார்முலா இருக்கு. சரிங்களா? ஒரு சின்ன ஷார்ட்கட் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் நம்பர் மைனஸ் ஒன்னு டிவைடட் பை லாஸ்ட் நம்பர். இதுதாங்க அந்த ட்ரிக்கு. ஃபர்ஸ்ட் நம்பர் மைனஸ் ஒன்னு டிவைடட் பை லாஸ்ட் நம்பர். இதுல ஃபர்ஸ்ட் நம்பர் எது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க கீழே இருக்கு பாருங்க, இந்த மூணு.
மைனஸ் ஒன்று. சரிங்களா? லாஸ்ட் நம்பர் இங்க கீழே இருக்கு பாருங்க, இந்த நூறு. ஸோ டிவைடட் பை நூறு. அப்ப பாருங்க, மூணுல ஒன்றை கழிச்சா ரெண்டு பை நூறு, கேன்சல் பண்ணா ஒன்று பை ஐம்பது. சரிங்களா? அப்ப ஒன்று பை ஐம்பது அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். புரியுதுங்களா? இங்க மைனஸ் வந்தனால ஃபார்முலா என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் நம்பர் மைனஸ் ஒன்னு டிவைடட் பை லாஸ்ட் நம்பர் அப்படின்னு சொன்னேன். இதே சார் இங்க எல்லாமே பிளஸ் வந்துருக்கு sir, one plus one by three, one plus one by four, இப்படி பிளஸ் வந்திருக்கு. இதே கொஸ்டினே இப்படி வருதுன்னு வச்சுங்களேன். சரிங்களா? இப்படி வந்தா இதுக்கு என்ன சார் ஆன்சர் அப்படின்னா சேம் இதே மெத்தட்ல நீங்க போட்டாலும் ஆன்சர் வரும். இல்லைன்னா நான் என்ன செய்யறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்கு. என்ன தெரியுமா? லாஸ்ட் நம்பர் பிளஸ் ஒன்னு டிவைடட் பை ஃபர்ஸ்ட் நம்பர். சரிங்களா? லாஸ்ட் நம்பர் என்னது? நூறு பிளஸ் ஒன்னு டிவைடட் பை ஃபர்ஸ்ட் நம்பர் மூணு. ஸோ நூத்தி ஒன்னு பை மூணு அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரியா? நூத்தி ஒன்னு பை மூணு. வேணா நம்ம இதுலயும் நான் போட்டு காமிச்சிட்டா பாருங்க, மூணு பிளஸ் ஒன்னு நாலு பை மூணுன்னு வரும். ஒரு மூணு மூணா, மூணோட ஒன்னை கூட்டினா நாலு பை மூணு. ஸோ அதே போல அஞ்சு பை நாலு இப்படிதான் போகும். லாஸ்டா என்ன வரும்? ஒரு நூறு நூறு, நூறோட ஒன்னை கூட்டினா நூத்தி ஒன்னு பை நூறுன்னு வரப்போகுது. சரிங்களா? இந்த சைடு கேன்சல் ஆகுது பாருங்க, நாலுக்கு நாலு கேன்சலு. ஓகேவா? அதே போல இங்க அஞ்சுக்கு இந்த அஞ்சு கேன்சல் ஆகும், நூறுக்கு இங்க மேல இருக்கிற நூறு கேன்சல் ஆயிருக்கும். அப்ப மேல இருக்கிறது இந்த நூத்தி ஒண்ணு மட்டும்தான், கீழே இருக்கிறது இந்த மூணு மட்டும்தான். சரிங்களா? அப்ப நூத்தி ஒண்ணு பை மூணு அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். அதை தான் நான் என்ன சொன்னேன், இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியா போடலாம். ஷார்ட்கட்டு லாஸ்ட் நம்பர் பிளஸ் ஒன்னு டிவைடட் பை ஃபர்ஸ்ட் நம்பர். இது எதுக்கான ஃபார்முலா? பிளஸ்ன்னு கொடுத்திருந்தா ஃபார்முலா, மைனஸ்ன்னு கொடுத்திருந்தா என்ன ஃபார்முலா? ஃபர்ஸ்ட் நம்பர் மைனஸ் ஒன்னு டிவைடட் பை லாஸ்ட் நம்பர் அப்படின்றது ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? ஸோ இந்த கொஸ்டின் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை டூ, அதுக்கு பவர் ஒரு ஸ்கொயரு, அதுக்கு பவர் ஒரு மைனஸ் டூ, அதுக்கு பவர் ஒரு மைனஸ் ஒன். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று ஒன் பை டூவை ஸ்கொயர் பண்ணா என்ன வரும்? ஒன் பை டூவை ஸ்கொயர் பண்ணா இதுதாங்க கொடுத்துருக்காங்க. இதை நீங்க டைரக்டாவே போடலாம். டைரக்டா எப்படி போடலாம்? ஒன் பை டூவை அப்படியே வச்சுக்கலாம். இதை மல்டிப்ளை பண்ணுங்களேன், எல்லாமே மல்டிப்ளை தானே இது. பவர்ஸ் எப்பவுமே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா இந்த ஃபார்முலா தான் நான் ஏற்கனவே சொன்னேனே, A power M power n equal to A power mn. So இந்த பவர் மல்டிப்ளை ஆகும். சரிங்களா? அதே போல ரெண்டு ரெண்டு நாலு மைனஸ் நாலுன்னு வருமா? மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் பிளஸ் நாலு ஒன்று நாலு.
புரியுதா பாருங்க. ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் நாலு, மைனஸ் நாலையும் மைனஸ் ஒன்னையும் பெருக்குனா பிளஸ் நாலு. ஸோ ஒன்னு ப ஒன் பை டூ அது பவர் நாலு போட்டாலே ஆன்சரு. சரிங்களா? ஒன்னு பவர் நாலு டிவைடட் பை ரெண்டு பவர் நாலு. ஒன்னு பவர் நாலு ஒன்னே தான், ரெண்டு பவர் நாலு பதினாறு. சரிங்களா? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ ஒன்று பை பதினாறு அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? சிம்பிளிஃபிகேஷன்ல பார்ட் டூ பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் SIMPLIFICATION பார்ட் த்ரீல இது இல்லாமல் அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டிஸ் யூஸ் பண்ணி ஒரு சில கொஷின்ஸ் இருக்கும். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். சரிங்களா? நன்றி.